அதாவது சமீபத்தில் நம்முடைய மலேசிய நாட்டின் சார்ந்த ஒரு அதிபர், முன்னாள் அதிபரோட ஒரு தனியார் தொலைக்காட்சி நியூஸ் சேனலில் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி எடுக்கும்பொழுது இந்த நாடு இந்து ராஷ்டிரமாக இந்துத்துவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படியெல்லாம் சொல்லி அந்த அவர் பேசுகிறார். ஆனால் உண்மையில் இங்கே என்ன நிலைன்னு சொன்னால், தமிழ்நாட்டினுடைய நிலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துறவிகள், சன்னியாசிகள், குரு மகா சன்னிதானங்கள் இவங்கெல்லாம் இறங்கி வந்து கோவில்களை பாதுகாக்கணும், கோவில்களுக்கு தரிசனம் செய்வதற்கான அனுமதி கிடைக்கணும், அந்த உரிமையை கிடைக்கணும்னு போராடக்கூடிய நிலை இருக்கிறது. அதுதான் உண்மை. இங்கே சிறுபான்மையருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய, இந்துக்களுக்கு, பெரும்பான்மை இந்துக்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அடிப்படை உரிமை கூட கொடுப்பதில்லை. ஆகையினால தான் இன்றைக்கி நம்முடைய ஜிஆர் சுவாமிகள் போன்றவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் கோவில்களும் இந்து மதமும் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்களும் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இது இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிலை இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் வெளியே சொல்லும் பொழுது ஏதோ இந்த நாடு இந்து நாடாகவும் இந்து ராஷ்டிரமாகவும் இந்துத்துவா வந்து மற்ற மதங்களை அடக்கி ஒடுக்கி இருப்பதாகவும் ஒரு தவறான ப்ரொஜெக்ஷன் வந்து இதை நம்ம நாட்டில் இருந்து பல பேர் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை நேற்றைக்கு நமக்கு இந்த உண்மை நிலை பார்த்தோன்னு தெரியும். நம்முடைய ஜிஆர் சாமிகள் போராடி இருப்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. காவி உடை அணிந்தவர்கள் ரோட்டில் இறங்கி வந்து கோவிலுக்கு போகணும், தரிசனத்துக்கு வழிபடுறதுக்கு உரிமை வேணும்னு கேட்கக்கூடிய நிலை தமிழகத்தில் இன்றைக்கு வந்திருக்கிறது. இது நிச்சயமாக இந்த அரசாங்கம் தன்னுடைய இந்து விரோத போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டு ஜிஆர் சாமிகள் போன்றவர்கள் ரோட்டில் வந்து இறங்கி போராடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படாமல் இருக்க இந்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் சொன்ன மாதிரி ஜிஆர் சுவாமிகள் வந்து இறங்கி போராடி இருக்கார். நம்ம ஸ்ரீவில்லிபுதூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காடு, அதாவது வனத்துறைக்கு பாத்தியப்பட்ட இடம், அந்த இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சுவாமி, அந்த சுவாமியை போய் தரிசனம் பண்ண, அந்த கோவில் இருக்கிறது, அந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறதுக்கு, அந்த காட்டுக்குள்ளே போகணும், வனத்துக்குள்ளே போகணும்னு சொன்னாலே வனத்துறை என்ன பண்ணுறாங்க, நுழைவு கட்டணம் கேட்குறாங்க. நீ பணம் இருந்தால் தான் கோவில் அந்த வனத்துக்குள்ளே போக முடியும், போய் சாமியை தரிசனம் பண்ண முடியும். நீ நுழைவு கட்டணம் கொடுக்கலன்னு சொன்னால் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்கு காலங்காலமாக அந்த வனத்துறைன்னு ஒரு இலாக்கா வருவதற்கு முன்னாடி இருந்து அந்த கோவிலில் மக்கள், அந்த பகுதியை சார்ந்த மக்கள் சிவகாசி, விருதுநகர் போன்ற பகுதிகளிலிருந்து, ஸ்ரீவில்லிபுதூர் பகுதிகளிலிருந்து தொடர்ந்து போய் அங்கே பேச்சியம்மனை வணங்கிட்டு இருக்காங்க. இது காலங்காலமாக இருக்கக்கூடியது. வனத்துறை வந்த பிறகு அந்த இடத்துக்கு உள்ளே போகணும்னு சொன்னால் கட்டணம், கட்டணம் இல்லாதவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. இதை தடுக்கிறதுனால தான் சுவாமி போய் கேட்குற, ஏங்க தடுக்கிறீங்க, அவங்க வந்து சாதாரண மக்கள் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை இது வனத்துறை, எங்களுக்கு பாத்தியப்பட்ட இடம், எங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி, எங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடம், ஆகையினால நீங்கள் உள்ளே போகணும்னு சொன்னால் பணம் வந்து கொடுத்தா தான் உள்ளே அனுப்போம், இல்லைன்னா அனுப்ப மாட்டோம்னு சொல்லி சொன்ன பிறகு சுவாமி உடனே அந்த இடத்துல ஜிஆர் சுவாமிகள் தன்னோட கூட இருந்தவங்க மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த இடத்துல போராட்டம் பண்ணுறார். போராட்டம் பண்ண உடனே சுவாமியோட பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இதை வந்து அரசாங்கத்துக்கு சொல்கிறோம், சொல்லி முடித்து அதனால் எங்களுக்கு நேரம் கொடுங்கன்னு சொல்லி கடைசியில் பேச்சுவார்த்தையின் மூலமாக அந்த இடத்துல இப்போதைக்கு அந்த பிரச்சனை தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட நிரந்தரமான ஒரு தீர்வு அந்த இடத்துல இன்னும் வரல. அந்த நிரந்தரமான தீர்வாக உள்ள யாரெல்லாம் சாமி பார்க்க சாமி தரிசனத்துக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு கட்டணம் வாங்கக்கூடாதுங்கிறதான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள், தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு இவங்களுக்கு சாதாரணமாக இந்த திராவிட இயக்கங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத காரணத்தினால ஏதாவது, அதுவும் இல்லாமல் இந்துக்களுடைய திருவிழாவாக இருக்கலாம், அது வந்து உதாரணமாக திருவண்ணாமலையாக இருக்கலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறாங்க. கிரிவலம் போகும்பொழுது அங்கே போகக்கூடிய மக்களுக்கு சென்னையிலேருந்து போகிறாங்க, பல ஊர்கள்லேருந்து சிறப்பு பேருந்துகள். நீங்கள் வழக்கமான கட்டணத்தை விட அதிகமான கட்டணம் அன்னைக்கு கொடுத்து போகணும். அதாவது ஊருக்குள்ளே போகும்போது, இப்போ காரில் போகிறாங்கன்னு வச்சுங்களேன், காரில் போகும்போது ஊருக்குள்ளே போகும்பொழுதே அந்த இடத்துல உள்ள நுழைவு கட்டணம், கார் கொண்டு போகிறதுக்கு கட்டணம், உள்ளே அங்கே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள், அங்கே இருக்கக்கூடியவங்க செருப்பு விடணும், அதுக்கு கட்டணம். இப்போ செல்ஃபோன் கொண்டு போகக்கூடாது, அதை பாதுகாப்பாக வைக்கணும், அதுக்கு கட்டணம், அர்ச்சனைக்கான கட்டணம், சுவாமி தரிசனத்துக்கான கட்டணம், எல்லாத்துக்கும் கட்டணம். நீங்கள் வந்து பண கட்டணம் கொடுக்கல இல்லாமல் ஒருத்தரை போய் சாமி, பணம் இல்லாத ஒருத்தர் ஏழை போய் சாமியை பார்த்துட முடியாத ஒரு நிலையை தமிழகத்தில் இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சுவாமியை பார்க்கறதுக்கு பணம் இல்லை. இன்னொரு பக்கம் இதே தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் மதமாற்றத்தின் மூலமாக எல்லாரையும் எங்கள் மதத்துக்கு வாங்க, எங்கள் மதத்துக்கு வாங்கன்னு பணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து மதம் மாற்றிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வரக்கூடிய கடவுள் நம்பிக்கையோடு வரக்கூடிய பக்தர்களை கூட வரவிடாமல் பணத்தை காட்டி பணம் காரணமாக சொல்லி வரவிடாமல் தடுக்கிறது. இதெல்லாம் இந்த திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் கடந்த 50 ஆண்டுகளாக தொடர்ந்து இது கட்சி மாறினாலும் சரி ஆட்சி மாறினாலும் சரி இந்த ரெண்டு இயக்கங்களும் திராவிட கழகங்களும் இதையே தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. இவர்களுக்கு உண்மையிலேயே கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் கோவில்களை எல்லாம் இவங்க ஏன் வச்சுட்டு இருக்காங்க? ஒரு கோவில்களை நிர்வாகம் பண்ணுறது இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்லி அதை வச்சுட்டு இருக்காங்க. இவங்க கோவிலை விட்டு வெளியே போட்டங்க. பக்தர்கள் யாருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்க பார்க்க போகிறாங்க, அவங்க நிர்வாகம் பண்ண போகிறாங்க. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை சரி பண்ணக்கூடிய நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆதீனங்கள், சங்கராச்சாரியர் இப்படி பல பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து இதுக்கு முடிவு பண்ணுவாங்க. எந்த சமயத்துலையும் யாரும் இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து தான் இதை சரி பண்ணணுங்கிற நிலை இருந்ததே இல்லை.
நிலை இருக்க தேவைப்படவே இல்லை. ஆனால் இவங்க கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை பாதுகாப்புங்கிற பேரில் அந்த கோவில்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க இந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்கிறத விட இந்து மத அழிப்புத்துறைன்னு வேணால் சொல்லலாம். அந்த வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, போராட ஆரம்பிச்சிருக்காங்க, இறங்கி ரோட்டில் நின்று கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. நிச்சயமாக இந்த நாமளுடைய எதிர்பார்ப்பு, இந்த அரசாங்கம் இவர்களுடைய இந்த மாதிரி எண்ணத்தை, இந்துக்களுக்கு எதிரான, இந்து கோவில்களுக்கு எதிரான விஷயங்களை செயல்படுத்துவதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். அவங்களே தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தேர்தலில் இவர்களுக்கான ஒரு பதிலடியாக நிச்சயம் இந்துக்கள் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இவர்களுக்கான ஒரு பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்னு என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், கச்சபேஸ்வரர் கோவில், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தை வெட்டியிருக்காங்க. அது ஸ்தல விருட்சம். அந்த ஸ்தல விருட்சத்தை உடைச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க. ஏன் வெட்டியிருக்கீங்கன்னு சொன்னால், இல்லைங்க அடுத்து கும்பாபிஷேகம் வரப்போகுது, ஆகையினால நாங்கள் அந்த மரத்தை எல்லாம் வெட்டி அதை எடுத்து நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு விறகாக பயன்படுத்த போகிறோன்னு. ஸ்தல விருட்சத்தை, ஸ்தலத்து அந்த ஒவ்வொரு கோவிலுக்குமான மரத்தை, புனிதமான மதிக்கக்கூடிய மரத்தை போய் வெட்டி இது மாதிரி பயன்படுத்தலாமா அப்படின்னு. இல்லை இல்லை எங்களுக்கு விறகு கிடைக்கல, அதனால நாங்கள் இதை வெட்டுறோங்கன்னு. பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம், அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் எவ்வளோ யோசனை பண்ணுறான், எவ்வளோ புத்திசாலியாக இருக்கான் பாருங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், எங்கெல்லாம் இவங்க கருணாநிதி பேர் வருதோ அந்த இடத்துல இருக்கிற அதிகாரியும் இந்த மாதிரி தான் இருக்கான். அவனுக்கும் சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. அந்த மாதிரி மோசமாக சுயமாக சிந்திக்க முடியாத ஒரு நிலை இந்த தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் இவரும் கருணாநிதி பேர் வைக்கிறது மட்டும் இல்லை, இதெல்லாம் பார்க்க வேண்டிய அரசாங்கம், அதிகாரிகள், அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இதையெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.